என் அருமையான பிள்ளைகளே, உங்கள் இதயங்களில் பாரம் இருக்கிறதா? இழந்து விட்டோமே என்று கலங்குகிறீர்களா? ஒரு காலத்தில் உங்கள் கையில் இருந்த அனைத்தும், உங்கள் சமாதானம், உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் நம்பிக்கை, இவையெல்லாம் உங்களை விட்டுப் போய்விட்டதாக உணர்கிறீர்களா? நான் உங்கள் உணர்வுகளை அறிவேன். தாவீதைப் போல நீங்களும் ஒரு பாலைவன பாதையில் கடந்து கொண்டிருக்கலாம். அவன் எல்லாவற்றையும் இழந்தான். அவனுடைய பட்டணம் சுட்டெரிக்கப்பட்டது. அவனுடைய மனைவிமார்களும் பிள்ளைகளும் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அவனோடு இருந்தவர்கள் கூட அவனை கல்லெறிய பார்த்தார்கள். எத்தனை பெரிய பாரம், எத்தனை பெரிய இழப்பு! ஆனால் தாவீது என்ன செய்தான் தெரியுமா? அவன் என் பாதையிலே வந்தான். அவன் மனம் தளரவில்லை. அவன் கலங்கவில்லை. அவன் என்னை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தரை கேட்டான், நான் இந்த படையை பின்தொடர வேண்டுமா? நான் அவர்களை பிடித்து விடுவேனா? என் இருதயத்திலிருந்து ஒரு பதில் வந்தது. ஒரு வாக்குறுதி வந்தது. பின்தொடர், நீ அவர்களை பிடித்து விடுவாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இன்றுக்கு அதே வார்த்தைகளை நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் எதை இழந்திருந்தாலும் சரி, அது உங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்கள் உறவுகளாக இருக்கலாம், உங்கள் கனவுகளாக இருக்கலாம், உங்கள் நிதி நிலைமையாக இருக்கலாம், அல்லது உங்கள் மன அமைதியாக இருக்கலாம். என் மீது நம்பிக்கை வையுங்கள். என்னிடம் கேளுங்கள். நான் உங்களுக்கு பதில் தருவேன். நான் உங்களை வழிநடத்துவேன். நீங்கள் இழந்த ஒவ்வொன்றையும், ஆம், சகலத்தையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். இது வெறும் வார்த்தையல்ல. இது என் வாக்குறுதி. மனம் தளராதீர்கள். நீங்கள் தனிமையில் இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் பலவீனத்தில் நான் பலம் தருவேன். உங்கள் கண்ணீரை துடைப்பேன். உங்கள் இழப்புகளை நான் நிரப்புவேன். நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை காண்பீர்கள். என் அன்பு என்றும் உங்களோடு இருக்கும். நம்புங்கள், செயல்படுங்கள், சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். ஆமென்.